தேவனுடைய அனுதின வார்த்தைகள். தேவன் மனுஷனை பரிபூரணப்படுத்தும் பாதை எது? இதில் அடங்கும் அம்சங்கள் எவை? நீ தேவனால் பரிபூரணப்பட விரும்புகிறாயா? நீ அவருடைய நியாய தீர்ப்பையும் சிக்ஷையையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாயா? இந்த கேள்விகளைப் பற்றி உனக்கு என்ன தெரியும்? இதை பற்றி பேசுவதற்கான அறிவு உனக்கு இல்லை என்றால் தேவனுடைய கிரியை பற்றி உனக்கு இன்னும் தெரியவில்லை. அதாவது நீ பரிசுத்த ஆவியினால் தெளிவூட்டப்படவில்லை என்பதற்கு இதுதான் ஆதாரம். இதைப் போன்ற ஜனங்கள் பரிபூரணப்படுத்தப்படுவதற்கு சாத்தியமில்லை. அதை சிறிதளவு அனுபவிக்க அவர்களுக்கு சிறிதளவு கிருபை மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. அது நீண்ட காலம் நீடிக்காது. ஜனங்கள் தேவனின் கிருபையை மட்டுமே அனுபவித்தால் அவர்களை அவரால் பரிபூரணப்படுத்த முடியாது. தங்கள் மாம்சத்தில் சமாதானமும் இன்பமும் இருக்கும்போது, தங்கள் வாழ்க்கை எளிதாகவும் துன்பமோ துரதிருஷ்டமோ இல்லாமல் இருக்கும்போது, தங்கள் முழு குடும்பமும் ஒற்றுமையுடன் சண்டையோ சர்ச்சையோ இல்லாமல் வாழும்போது சிலர் திருப்தியடைகிறார்கள். இது தேவனின் ஆசீர்வாதம் என்று கூட அவர்கள் நம்பலாம். உண்மையில் இது தேவனுடைய கிருபை மட்டுமே. தேவனுடைய கிருபையை அனுபவிப்பதில் மட்டுமே நீங்கள் திருப்தி அடைந்துவிடக்கூடாது. இது போன்ற சிந்தனை மிகவும் மோசமானது. நீ ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தைகளை வாசித்து ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்தாலும், உன் ஆவி அதிக இன்பத்தை உணர்ந்தாலும், குறிப்பாக சமாதானமாக இருந்தாலும், இறுதியில் தேவன் மற்றும் அவரது கிரியை பற்றிய உனது அறிவை பற்றி பேச உன்னிடம் எதுவும் இல்லை என்றால், எதையும் அனுபவித்திருக்கவில்லை என்றால், நீ தேவனுடைய வார்த்தையை எவ்வளவு புசித்திருந்தாலும் குடித்திருந்தாலும், நீ உணர்வதெல்லாம் ஆவிக்குரிய சமாதானமும் இன்பமுமாக இருந்தாலும், உன்னால் போதுமான அளவு அனுபவிக்க முடியாது என்றிருப்பினும், தேவனுடைய வார்த்தை ஒப்பிடுவதற்கு அப்பால் இனிமையானதாக இருக்கிறது. ஆனால் உனக்கு ஏதாகிலும் தேவனுடைய வார்த்தைகளைப் பற்றிய எந்த நடைமுறையான அனுபவமும் இல்லை என்றால் மற்றும் அவருடைய வார்த்தைகளை குறித்த உண்மை முற்றிலும் தெரியவில்லை என்றால், தேவன் மீது வைத்துள்ள இது போன்ற விசுவாசத்தின் மூலம் நீ என்ன ஆதாயம் பெற முடியும்?
தேவனுடைய வார்த்தைகளின் சாராம்சத்தின்படி உன்னால் வாழ முடியவில்லை என்றால், இந்த வார்த்தைகளை புசிப்பதும் குடிப்பதும் மற்றும் உன் ஜபங்களும் வெறும் மத நம்பிக்கையாக இருக்குமே தவிர வேறு எதுவுமாக இருக்காது. ஜனங்கள் தேவனால் பரிபூரணமாக்கப்படவும் முடியாது, அவரால் ஆதாயப்படுத்தப்படவும் முடியாது. தேவனால் ஆதாயப்படுத்தப்பட்ட ஜனங்கள் சத்தியத்தை பின்தொடர்பவர்களாக இருக்கின்றனர். தேவன் ஆதாயப்படுத்தியது மனுஷனுடைய மாம்சத்தையோ அவனுக்கு சொந்தமான காரியங்களையோ அல்ல. ஆனால் ஆதாயப்படுத்தியது அவனுக்குள் இருக்கும் தேவனுக்கு சொந்தமான பங்கு. இவ்வாறு தேவன் ஜனங்களை பரிபூரணமடையச் செய்யும் போது அவர் அவர்களுடைய மாம்சத்தை பரிபூரணமடையச் செய்வதில்லை. ஆனால் அவர்களுடைய இருதயங்களை பரிபூரணமடையச் செய்கிறார். அவர்கள் தங்களுடைய இருதயங்களை தேவனால் ஆதாயப்படுத்தப்பட அனுமதித்தார்கள். அதாவது தேவன் மனுஷனை பரிபூரணமடையச் செய்கிறார் என்றால் மனுஷனின் இருதயத்தை பரிபூரணமடையச் செய்கிறார் என்பதே சாரமாகும். இதனால் இந்த இருதயம் தேவனிடம் திரும்பி அவரை நேசிக்கக்கூடும். மனுஷனின் மாம்சம் அழியக்கூடியது. மனுஷனின் மாம்சத்தை ஆதாயப்படுத்துவதில் தேவனுக்கு எந்த நோக்கமும் இல்லை. ஏனென்றால் அது தவிர்க்க முடியாமல் அழுகி கெட்டுப்போகிறதாகவும் அவருடைய சுதந்திரத்தையும் ஆசீர்வாதங்களையும் பெற முடியாததாகவும் இருக்கிறது. மனுஷனின் மாம்சமானது ஆதாயப்படுத்தப்பட்டிருந்தால், மனுஷனின் மாம்சம் மட்டுமே இந்த ஓட்டத்தில் இருந்தால், மனுஷன் பெயரளவில் இந்த ஓட்டத்தில் இருந்தாலும் அவனுடைய இருதயம் சாத்தானுக்கு சொந்தமானதாக இருக்கும். அப்படியானால் ஜனங்கள் தேவனுடைய வெளிப்பாடாக மாற முடியாது என்பது மட்டுமல்லாமல் அவர்கள் அவருக்கு பாரமாகவும் மாறுவார்கள். இதனால் தேவன் ஜனங்களை தேர்ந்தெடுப்பது அர்த்தமற்றதாகிவிடும். தேவன் பரிபூரணப்படுத்த சித்தமுள்ளவர்கள் அனைவரும் அவருடைய ஆசீர்வாதங்களையும் அவருடைய சுதந்திரத்தையும் பெறுவார்கள். அதாவது அவர்கள் தேவனிடம் உள்ளதை எடுத்துக்கொள்கின்றனர். எனவே அது அவர்களுக்குள் உள்ளவையாக மாறுகின்றன. அவர்களுக்குள் உருவாக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தைகள் அனைத்தும் அவர்களுக்குள் உள்ளன.
தேவன் என்னவாக இருந்தாலும் உங்களால் அதையெல்லாம் சரியாக எடுத்துக்கொள்ள முடியும். இதன் மூலம் உங்களால் சத்தியத்தில் வாழ முடியும். இந்த மாதிரியான ஒருவன்தான் தேவனால் பரிபூரணப்பட்டவனாகவும் தேவனால் ஆதாயப்பட்டவனாகவும் இருக்கிறான். இதுபோன்ற ஒருவர் மட்டுமே தேவன் அருளும் ஆசீர்வாதங்களைப் பெற தகுதியுள்ளவனாக இருக்கிறான். தேவனுடைய முழு அன்பையும் பெறுகிறான். எல்லாவற்றிலும் தேவனுடைய சித்தத்தின்படி செயல்படுகிறான். தேவனுடைய வழிகாட்டுதலை பெறுகிறான். தேவனுடைய வெளிச்சத்தில் வாழ்கிறான். தேவனுடைய பிரகாசத்தை பெறுகிறான். தேவன் நேசிக்கும் சாயலில் பூமியில் வாழ்கிறான். தேவனுக்காக சிலுவையில் அறையப்படவும் மற்றும் தேவனுடைய அன்புக்கு ஈடாக மரிப்பதற்கும் தன்னை தகுதிப்படுத்திக் கொண்ட பேதுருவைப் போலவே தேவனை உண்மையாக நேசிக்கிறான். பேதுரு பெற்றுக்கொண்ட அதே மகிமையை கொண்டிருக்கிறான். பூமியிலுள்ள எல்லாராலும் நேசிக்கப்படுகிறான், மதிக்கப்படுகிறான் மற்றும் போற்றப்படுகிறான். மரணம் மற்றும் பாதாளத்தின் அடிமைத்தனத்தின் ஒவ்வொரு நிலையையும் வெற்றி கொள்கிறான். சாத்தானுக்கு அவனுடைய வேலையைச் செய்ய எந்த வாய்ப்பையும் கொடுக்க மாட்டான். தேவனால் ஆட்கொள்ளப்படுகிறான். புத்துணர்ச்சியான மற்றும் உயிரோட்டமான ஆவியில் வாழ்கிறான். சோர்வடைய மாட்டான். ஒருவர் தேவனுடைய மகிமையின் நாள் வருவதைக் காண்பது போல வாழ்நாள் முழுவதும் எல்லா நேரங்களிலும் சொல்லி முடியாத உற்சாகம் மற்றும் மன எழுச்சியை கொண்டிருக்கிறான். தேவனுடன் சேர்ந்து மகிமையை வெற்றி கொள்கிறான் மற்றும் தேவனுக்கு பிரியமான பரிசுத்தவான்களைப் போன்ற முகத்தை பெற்றிருக்கிறான். தேவன் பூமியில் நேசிக்கும் ஒருவராக, அதாவது தேவனுக்கு பிரியமான மகனாக மாறுகிறான். உருமாற்றமடைந்து மாம்சத்தை விட்டு தேவனுடன் மூன்றாம் வானத்திற்கு ஏறிச் செல்கிறான். தேவனுடைய ஆசிர்வாதங்களை சுதந்தரிக்கக்கூடிய ஜனங்கள் மட்டுமே தேவனால் பரிபூரணப்படுத்தப்பட்டு ஆதாயப்படுத்தப்படுகின்றனர். நீ தற்போது எதையேனும் பெற்றிருக்கிறாயா? தேவன் உன்னை எந்த அளவுக்கு பரிபூரணப்படுத்தியுள்ளார்? தேவன் மனுஷனை தோராயமாக பரிபூரணப்படுத்துவதில்லை. அவரால் பரிபூரணப்படுத்தப்பட்ட மனுஷன் அவரை சார்ந்திருக்கிறான். தெளிவான காணக்கூடிய முடிவுகளை கொண்டிருக்கிறான்.
இது மனுஷன் கற்பனை செய்வது போல அல்ல. அவன் தேவன் மீது விசுவாசம் வைத்திருக்கும் வரை அவன் தேவனால் பரிபூரணப்படுத்தப்படவும் ஆதாயப்படுத்தப்படவும் முடியும். மேலும் அவன் பூமியில் தேவனுடைய ஆசிர்வாதங்களையும் சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். இது போன்ற காரியங்கள் ஜனங்களின் உருவத்தை மாற்றுவது பற்றி எதுவும் கூறுவது மிகவும் கடினம். தற்போது நீங்கள் முக்கியமாக தேட வேண்டியது என்னவென்றால், நீங்கள் எல்லாவற்றிலும் தேவனால் பரிபூரணப்படுத்தப்பட வேண்டும். மேலும் நீங்கள் எதிர்கொள்ளும் அனைத்து ஜனங்கள், விஷயங்கள் மற்றும் காரியங்கள் மூலமாக தேவனால் பரிபூரணப்படுத்தப்பட வேண்டும். இதனால் தேவனுக்குள் இருப்பதே பெரும்பாலும் உங்களுக்குள்ளும் உருவாக்கப்படும். நீங்கள் முதலில் பூமியில் தேவனுடைய சுதந்திரத்தை பெற வேண்டும். அப்போதுதான் நீங்கள் தேவனிடமிருந்து அதிக அதிகமான ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க தகுதியுள்ளவர்களாவீர்கள். இவைதான் நீங்கள் தேட வேண்டியவையும் எல்லாவற்றிற்கும் முன்பு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவையும் ஆகும். எல்லாவற்றிலும் தேவனால் பரிபூரணமாக்கப்பட்ட நீங்கள் எவ்வளவு அதிகமாக முயற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் எல்லாவற்றிலும் தேவனுடைய கரத்தை பார்க்க முடியும். இதன் விளைவாக நீங்கள் பல்வேறு கண்ணோட்டங்கள் மற்றும் பல்வேறு விஷயங்கள் மூலமாக தேவனுடைய வார்த்தையாக இருப்பதற்குள்ளும் மற்றும் அவருடைய வார்த்தையின் யதார்த்தத்துக்குள்ளும் நுழைய தீவிரமாக முயற்சி செய்வீர்கள். பாவங்களைச் செய்யாதிருத்தல் அல்லது வாழ்வதற்கான எண்ணங்கள், தத்துவம் மற்றும் மனித விருப்பம் இல்லாதிருத்தல் போன்ற செயலற்ற நிலைகளினால் மட்டுமே உங்களால் திருப்தியடைந்துவிட முடியாது. தேவன் மனிதனை பல வழிகளில் பரிபூரணமாக்குகிறார். எல்லா காரியங்களிலும் பரிபூரணமாக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மேலும் நீ அளவில்லாமல் பெறுவதற்கு அவர் உன்னை நேர்மறையான வார்த்தைகளினால் மட்டுமல்ல, எதிர்மறையான வார்த்தைகளினாலும் பரிபூரணமாக்க முடியும். ஒவ்வொரு நாளும் தேவனால் பரிபூரணப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் ஆதாயப்படுத்தப்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளன. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு இவ்வாறு அனுபவித்த பிறகு நீ பெரிதும் மாற்றப்படுவாய். மேலும் நீ முன்பு அறிந்திராத பல விஷயங்களை இயல்பாகவே புரிந்து கொள்வாய். மற்றவர்களிடமிருந்து அறிவுரை தேவைப்படாது.
உனக்கு தெரியாமலே தேவன் உன்னை பிரகாசிப்பார். இதனால் நீ எல்லாவற்றிலும் பிரகாசத்தைப் பெறுவாய். மேலும் உன் அனுபவங்கள் அனைத்தையும் விரிவாகப் பெறுவாய். தேவன் உன்னை நிச்சயமாக வழிநடத்துவார். இதனால் நீ இடதுபுறமோ அல்லது வலதுபுறமோ திரும்பாமல் இவ்வாறு அவரால் பரிபூரணப்படுத்தப்படும் பாதையில் செல்வாய்.